எனக்கு உண்மையாவே இவ்வளவு நாள் கூட ஓகே இதோ ஓகே விட்டுலாம் கேசுங்க ஒரு நாள் மான சுட்டதுக்கே சல்மான் கான் இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து ஆச்சுன்றது நமக்கு தெரியும் பேர்ல ஒரு மான் வச்சிருக்காரு சல்மான் வச்சிருக்கே மான் வந்து இருக்காது நம்மளால தானே சீ வச்சிருக்கோம் ஓ சல்மான் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம் சீமான பார்க்க வேண்டியது பேர்லயே மான் இருக்கிறதால மான் இருக்கா சீமான் தொட்டு நக்கு மான் இருக்கா சீமான் ஆமா சார் சீமான் மான் எனக்கு உள்ள ஒரு டிவி கேவை பார்த்து தற்கூறின்றீங்க தற்கூறின்றீங்க ஒருத்தர் மானூர்காய் நக்குனேன்றாரு சாப்பிட்டேன் கை தட்டுறீங்க அதை கொண்டாடுறீங்க நீங்க எந்த லோகத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்க உண்மையாவே புரியல எனக்கு நக்கி சார் இப்படியே விட்டுட்டு இருந்தோம் சார் விட்டுறோம் இந்த மாதிரி